Welcome to Zero Relax Life. வணக்கம் சாந்தி மேம். வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
ஆ இன்றைக்கி என்ன சொல்ல போகிறீங்க?
ABC EXERCISE சொல்லி கொடுத்தீங்க.
ஓகே, செஞ்சீங்களா?
அது டுவெண்ட்டி ஒன் டேஸ் செஞ்சோன்னே எனக்கு நல்லா இருக்குது.
ஓகே,
ஏபிசி எக்ஸசைஸ்னால் என்ன மேம்?
ஏபிசி எக்ஸசைஸ்னால் என்னான்னு இப்போ இவங்களுக்கு அன்றைக்கி ஜோதி மேம் கற்றுக்கிட்டாங்க. இருபத்தொரு நாள் வச்சு அவங்களே சொல்லுவாங்க. ஏ ஃபார் என்னன்னு சொல்லுங்கள் ma'am.
A for arms, B for back, C for calm. அதாவது அமைதி.
ஆமாம், அதாவது ஏ ஃபார் ஆர்ம்ஸ் பெயின் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு exercise, B for back pain இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு exercise, C for calm, மைண்டை காமாக வச்சுக்கணும்.
ஒரு exercise for back, C for calm, மனசு காம்.
அப்படி இருந்தாலே நமக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். நமக்கு தான் மைண்டை காமாக வச்சுக்க கூட ஒரு பயிற்சி இருக்குது.
பயிற்சி.
ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணுறீங்களா மேம்?
ம்.
ஓகே, இப்போ ஆரம்பிங்க. இப்போ கைகளை எப்படி வச்சுக்கிறாங்க பாருங்கள். முதல்ல பாம்பு வந்து உள்ளங்கை கீழே இருக்குது. ஒன் டூ ஒன் டூ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஓகே, இப்போ கைகளை அப்படியே பின்னாடி கொண்டு போகிறாங்க. நான் பின்னாடி போய் காமிக்கிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள். பழையபடி இன்னொரு தடவை. ம் ஒன் டூ ஒன் டூ இது மாதிரி கைகளை முன்ன பின்ன வச்சு ஒரு ஃபைவ் டைம்ஸ் பின்னாடி நம்ம முதுகு பக்கம் கழுத்துக்கு கீழே கொண்டு போய் நம்ம கை விரல்களை வைக்கணும். இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி இப்போ கைகளை செஞ்சுட்டு பின்னாடி முதுகு பக்கம் இந்த மாதிரி கொண்டு போய் வைக்கிறாங்க. ஓகே, இதை திருப்பி திருப்பி இது மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் செய்கிறாங்க. கைகளை முன்ன பின்ன இந்த மாதிரி பக்கவாட்டில் நல்லா அசைச்சிட்டு அப்படியே மேலே கொண்டு போய் இப்படி வைக்கிறாங்க. இது வந்து கை தோள்பட்டையிலேருந்து கை விரல் முடிக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் பெயின் இருந்தால் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். ஆர்ம்ஸில் இருக்க என்ன பெயின் இருந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் இது. வந்து மினிமம் ஒரு twenty times twenty five times செஞ்சுக்கலாம். அது மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவாக கூட நம்ம த்ரீ டைம்ஸ் நம்ம செஞ்சுக்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு மூணு செட்டாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ பேக் பெயினுக்கு உள்ள ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க. ஓகே, கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கைகளை பின்னாடி இப்படி இருக்கணும். உள்ளங்கை வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும், ரெண்டு உள்ளங்கையும். ஓகேயா, செய்ய செய்ய நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். ஓகே மேம், இதை திருப்பி செய்யலாம். ஓகே, இந்த மாதிரி கைகளை முன்ன பின்ன அசைக்கிற த்ரீ டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் செஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும் நமக்கு. ஓகே, இது மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் செஞ்சுக்கலாம். ஒன் டூ ஒன் டூ செஞ்சுட்டு இப்போ கைகளை one two one two one two இப்போ கைகளை கொண்டு வந்து ஒன் டூ இந்த மாதிரி நின்றுக்கணும். இந்த மாதிரி செய்கிறப்ப பேக் பெயின் எதுவும் வராது. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க மேம். ஆமாம், அவங்க சொன்னது மாதிரி இப்போ ஏற்கனவே நாங்கள் இந்த கிளாஸில் ஏ ஃபார் ஆர்ம்ஸுக்கு உள்ள ஆர்ம் பெயினை போக்கக்கூடிய ஒரு exercise, B for back pain முதுகில் உள்ள வலியெல்லாம் போக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் பேக் பெயினுக்கு உள்ள எக்ஸசைஸ் இது.
ஓகே, இந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ சிக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். இப்போ ஒரு தடவை ஏக்கும் பிக்கும் சேர்த்து செஞ்சுருங்க மேம் ரெண்டு பேரும். ஃபஸ்ட்டு கழுத்துக்கு பின்னாடி கொண்டு வந்து வச்சிங்கல்ல, ஓகே. கைகளை முன்னு பின்ன அசைச்சு ஓகே. இது வந்து ஏக்கு கை நல்லா விரல். இது ஒரு டூ டைம்ஸ் செஞ்சுருங்க. ஓகே, இன்னும் ஒரு தடவை. இது ஆர்ம்ஸ் பெயின், ஆர்மில் எந்த விதமான பெயின் இருந்தாலும் போகக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். ஓகே, இப்போ பேக் பெயினுக்குள்ளே செய்யுங்க. கைகளை முன்னு பின்ன அசைச்சிட்டு கைகளை கொண்டு வந்து உள்ளங்கை வந்து வெளிப்புறமாக நீட்டி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. ஓகே, பேக் பெயின் வராது இந்த மாதிரி செய்கிறப்ப. இன்னும் ஒன் மோர் டைம் செஞ்சுருங்க. ஓகே, இதுக்கெலாம் கணக்கே இல்லைங்க, எக்ஸசைஸ்க்கெலாம் கணக்கே இல்லை. நமக்கு முடிந்த அளவு இதை செஞ்சுக்கலாம். ஓகே, அப்படியே நான் முன்னாடி வந்துடுறேன். ஓகே, இப்போ ஏ ஃபார் ஆர்ம்ஸ்க்குள்ள பெயின், ஆர்ம் பெயினுக்கு உள்ள எக்ஸசைஸ் பண்ணியாச்சு. பி ஃபார் பேக் பெயினுக்குள்ள எக்ஸசைஸ் பண்ணியாச்சு. இப்போ சி ஃபார் காம். கண்களை மூடி உங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணிங்க. ப்ரீத் வாட்ச் பண்ண பண்ண நமக்கு வந்து மன அமைதி கிடைக்கும். நம்மளோட ப்ரீத்திங் லெவல் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். நல்ல பிராணசக்தி அதிகமாக கிடைக்கும். அப்போ நம்ம இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் ஏபிசி ஜூஸ்ன்னு நம்ம குடிக்கிறோம். அப்போ இந்த ஏபிசி எக்ஸசைஸையும் அதோடு சேர்த்து நம்ம செஞ்சுக்கிறப்ப நமக்கு வந்து உடலில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. மெயினாக இப்போ இருக்க கை வலி, தோள்பட்டை வலி போயிடும், முதுகு வலி போயிடும் மேக்ஸிமம் உள்ளது. அடுத்து எல்லாத்துக்கும் மேலே காம், மன அமைதி கிடைக்கும் இந்த பிரீத் வாட்ச் பண்ணுறப்ப. நம்ம அதனால தான் ஒவ்வொரு யோகா செய்கிறப்பையும் பிரீத் வாட்ச் பண்ணுங்கள், பிரீத் வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த பிரீத் வாட்ச் பண்ணுறதை டூ மினிட்ஸ் கிட்டக்க இருந்து பிரீத் வாட்ச் பண்ணிக்கணும். எக்ஸசைஸ்க்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் உங்களோட டைமிங் பொறுத்து செஞ்சுக்கலாம். பிரீத் வாட்ச் வந்து ஒரு டூ மினிட்ஸ் கிட்டக்க மைண்ட்லேயே வாய் திறக்கக்கூடாது. உங்களோட எண்ணத்தால் எப்படி மெதுவாக ப்ரீத் இன்ஹேல் பண்ணுறீங்க, டீப் ப்ரீத் இன்ஹேல் அண்டு மெதுவாக ஸ்லோவாக ப்ரீத் அவுட் பண்ணுறீங்க, எக்ஸ்ஹேல் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ப்ரீத் வாட்ச் பண்ணுறப்ப நமக்கு பிராணசக்தி அதிகமாகவும் கிடைக்கும், மன அமைதிப்படும், மன ஒருமைப்பாடு கிடைக்கும். மனசு வந்து அமைதியாக இருந்தாலே நம்ம வந்து எந்த ப்ராப்ளம் வந்தால் கூட நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், தலையிலேருந்து கால் முடிக்கும் நமக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும் இந்த ப்ரீத் வாட்ச் பண்ணுறப்ப. Okay, thank you ma'am. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am. இந்த ஏபிசி எக்ஸசைஸோட பெனிஃபிட் வந்து ஜோதி மேம் சொல்லியிருக்காங்க. அங்கே இருபத்தொரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயே அவங்களுக்கு நல்லா ரிலீஃப் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் நம்ம zero ரிலா ரிலாக்ஸ் லைஃப் யூடியூப் சேனலில் ட்ரெண்டிங்காக இருக்கிற இப்போ இந்த எக்ஸசைஸ் செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் ஆன்லைன் யோகா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த நம்பரையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். Thank you.
Thank you.